உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உழைப்பாளர் தினத்துல எங்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் சின்னம் வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போது ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா.
உழைப்பாளர் தினமான இன்னைக்கு காசிமேடு மீன் மார்க்கெட்ல இங்க மீன் வாங்குறவங்க விற்கிறவங்க இவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கு, அவங்களுடைய உழைப்பு சார்ந்த விஷயம் என்ன, அவங்களுடைய ஆசை கனவு எல்லா விஷயத்தையும் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் அல்லாம உழைப்பாளர் தினமான இன்னைக்கு அவங்களுக்கு இந்த பொன்னாடைய போத்தி அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அண்ணா
வாங்க, வணக்கம்.
வணக்கம். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
நல்லது மேடம்.
இன்னைக்கு வந்து உழைப்பாளர் தினம். உங்களை பொறுத்தவரை உழைப்பாளர் தினம்னா அது என்னதுன்னா?
உழைப்புன்னா கடினமா உழைக்கணும், வேலையை கஷ்டப்பட்டு செய்யறதை விட இஷ்டப்பட்டு செய்யணும் வேலை. அதுதான் உழைப்பாளர் உழைப்பாளர் கொடுக்குற முக்கியத்துவம் சரி, உழைப்பாளருக்குள்ள எண்ணமும் நல்லா உழைக்கணுன்ற எண்ணம், அதுதான் உழைப்பாளருக்கு நான் சொல்லக்கூடியது.
உழைப்பாளர் தினம்னு எங்க நாங்கள் கஷ்டப்படுறோம், வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்படுறோம். அது சந்தோஷமா இருக்கிற நாள் இது. அதனால் ரொம்ப பெஸ்ட்டாக கொண்டாடணும். உட்காந்துன்னு வேலை செய்யறதோட ஓடி ஓடி வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த வேலை வந்து எங்களுக்கு கஷ்டமும் கொடுக்குது, செய்கிற வேலை சந்தோஷத்தையும் கொடுக்குது எங்களுக்கு. ஒரு ஒரு வீட்லேருந்து அந்த குப்பையை எடுக்கும் போது மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நம்மளால அந்த வீட்டில் குப்பை இல்லை, அந்த வீட்டில் இருந்து நாற்று அடிக்கல, அவங்க பிள்ளைங்க சேஃபாக இருக்கிறாங்க, நம்ம எடுத்துகிட்டு போயிடுறோன்னு கொடுக்கலனா கூட கதவை தட்டி நாங்கள் கேட்டு வாங்கிட்டு வரோம்.
உழைப்புன்றது வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சோம்பேறியாக இருந்தால் வேலைக்கு ஆகாது. நம்ம வெளியே போனால் தான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். ஒரு யார்கிட்ட பேசினாக்கா நம்மளுடைய இது வந்து சொல்ல முடியும்.
உழைப்ப உழைச்சாதான் உடம்பும் நல்லா இருக்கும், நம்ம குடும்பத்துக்கும் வருமானத்துக்கும் உழைப்பு தான். உழைப்பு இல்லைன்னா எந்த விதமான இதுவும் இல்லாமல் போகாது. நாங்கள் கொரோனா டைமில் கூட இது இந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கிறோம் நாங்கள் மூணு வருஷமாக. ஏன்னா இது அத்தியாவசியமான பொருள். இது காலையில் எழுந்த உடனே பால் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதனால தான் கொரோனா டைமில் கூட நாங்கள் வந்து உழைச்சிருக்கோம். இதில்
உழைப்புனா எங்களுக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்ல முறையில் வாழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். பிள்ளை படிக்க வச்சேன், பிள்ளைங்களை படிக்க வச்சேன், ஒருத்தர் வாத்தியாரை படிக்க வச்சேன், ஒரு இன்ஜினியராக படிக்க வச்சேன்.
கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கணும், மற்ற ஃபீல்டில் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் காமன் தான். அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் உலகத்தில் எல்லாருமே வந்து காமனாக ஒரு பொது மனுஷனாக உழைப்பாளர் தினம்னு அன்றைக்கி ஒரு நாள் எல்லாருமே இன்க்ளூடிங் இந்த கட்டடம் கட்டுறது, இந்த பெட்ரோல் பங்கு, இல்லை ஐடிஸு கம்பெனிஸ், அந்த மாதிரி பாகப்பிரிவினை இல்லாமல் எல்லாருமே ஒன்று தான்ற மாதிரி ஒரு
ஒரு டீ கடையில் ஒரு டீ கூட நாங்கள் அஞ்சு மணிக்கு வந்து கடையை ஓப்பன் பண்ணி அந்த டீயை சரி பண்ணி கொடுத்தாதான் அவங்க குடிக்க முடியும். அதனால உழைக்கிறவங்க நாங்கள் உழைச்சா மட்டும்தான் மற்றவங்களுக்கு சாப்பிட்ற பொருள் கொடுக்க முடியும்.
அதனால உழைப்பாளர்கள் தினம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள்.
கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்சது யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணலாம். இப்ப நமக்கு ஒரு பத்து ரூபா வருது அப்படின்னா அதுல ஒரு ஒரு ரூபா நம்ம மன திருப்திக்காக மத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதுல சில பேர் கொடுக்காம இருக்காங்க. எங்களை மாதிரி உழைப்பாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து எங்ககிட்ட ஏதாச்சும் அர்ஜென்ட்டா ஒரு பத்து ரூபா இருக்குமா, இல்ல ஏதாச்சும் பைசா எதனா இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நாங்க தருவோம்.
இப்ப நம்ம செய்யற இந்த வேலையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த இந்த விஷயம் எனக்கு இதுல ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா அது என்ன விஷயம்க்கா?
வீடு தட்டி குப்பை கேட்கறது ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. அதனால வந்து எந்த போற வழியில கூட எங்கன்னா குப்பை இருந்தா கூட எடுத்து போட்டுன்னு போயிடுறல, யாரும் பாதிக்காத அளவுக்கு. ஒரு பாட்டில் ஒடிஞ்சு கிடக்குது, நம்ம பார்த்துட்டு பார்க்காத மாதிரி வந்தா அந்த பாட்டில் வந்து எத்தனை பேர் காலில் குத்தும். வாய் இருந்தா சொல்லுவாங்க பாட்டில் இருக்க பாரு, ஒரு பூனையோ ஒரு நாயோ ஒரு ஒரு மாடோ போச்சுன்னா காலில் வந்து ரத்தம் வரும், அது வாயிலா ஜீவன் பாதிக்கும். நம்ம குனிஞ்சு எடுத்து போட்டால் யாருக்குமே பாதிப்பு வராது, மனுஷனுக்கும் நல்லா இருக்கும், தெருவும் சேஃபா இருக்கும், ஒரு மிருகத்துக்கும் சேஃபா இருக்கும்.
நைட்லேயும் கொஞ்சம் வேலை எங்களுக்கு இப்போ நைட்டில் செய்ய வேண்டிய வேலையும் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தூக்கத்தை விட்டுட்டு வந்து அது செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வேலை செஞ்சு முடியும் போது சந்தோஷமாக இருக்கும்.
முப்பத்தி அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டேன், ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ வீட்டில் சும்மா இருக்க பிடிக்கிறதுக்கோசம் வந்துட்டேன் வேலைக்கு. மக்களுக்கு சேவை செய்து நல்லா இருக்கும், எங்களுக்கும் ஒரு பிடிச்சது, அவங்க கஸ்டமருடைய இது எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
டைமோடு எடுத்து போய் சர்வீஸ் பண்ணிவிட்டு டைமோடு வீட்டுக்கு போய் சேரணும், அவ்வளோதான். அந்த நாலு மணி நாலு மணி நம்ம எதிர்பார்ப்பாங்க பாலை, அதை சர்வீஸ் பண்ணணும்.
சுத்தமாக நான் படிக்கவே இல்லை. என் கையெழுத்து பொண்ணாவே ரொம்ப கஷ்டப்படுவேன்.
அதனாலதான் அது எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு பிள்ளைங்களை படிக்க வச்சு வாத்தியார் ஆக்கி
ஆமாம், வாத்தியார் ஆக்கியிருக்கேன், இன்ஜினியர் ஆக்கியிருக்கேன்.
பர்சனலாக ஒன்றும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நின்றுக்கிட்டே இருக்கணும், வண்டி வந்துக்கிட்டே இருக்கும், போட்டுக்கிட்டே இருக்கணும், ரெஸ்ட்டு கிடைக்காது. ரெஸ்ட்டு கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, வண்டி வரலன்னா ரெஸ்ட் எடுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி டைமில் மழை வெயில் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளம்.
மிளகா பொடி நம்ம அரைச்சோன்னா கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். நைட்டு தூங்கும் போது கொஞ்சம் எரி எரிச்சலாக இருக்கும். அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணால் சரியாக போயிடும். மற்றபடி நோ ப்ராப்ளம். அதனால எஃபெக்ட் ஒன்றும் தெரியாது.
சவுண்டு கேட்போம்ல சார்?
ஆ, சவுண்டு கேட்கும்.
எனக்கு எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு கடை வச்சிருக்கிறோன்னா இந்த தொழில் ரொம்ப பிடிச்சி அதை செஞ்சு மற்றவங்களுக்கு அந்த பொருளை கொடுத்தாதான் அது சுவையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், வர்றவங்களுக்கு ஒரு நல்ல திருப்தியாகவும் இருக்கும். இந்த இடத்துக்கு போனால் ஒரு நல்ல டீ நல்லா அன்பா பாசமாக கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்ம கடையை தேடி வருவாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது.
சீதள வாங்கணும் நம்மளுக்கு கட்டுறது, தலை வலிக்கும், கழுத்து நரம்புலாம் இழுக்கும், இதெல்லாம் இருக்கும். கோல்டு கூட எனக்கு கோல்டு தான் இருக்கு, அதுதான் கஷ்டம். மாலை கட்டுறதும் கஷ்டம், நார் பிடிச்சி கட்டணும், எல்லாம் தண்ணியில கை நனைச்சு கட்டுறோம்ல, அதனால க கழுத்து நரம்பு இழுக்கும், தலை வலிக்கும், மண்டை பாரமா இருக்கும், இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கும், கோல்டு ஆகும்.
எனக்கு இது ஆகணும்னு ஆசை, எனக்கு இது நடக்கணும்னு ஆசை, எனக்கு இது பண்ணணும்னு ஆசை, அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி இருந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களே மேம். இப்ப எனக்கு சின்ன வயசுல எங்க டாடி இருந்தாங்க, அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட எனக்கு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருப்பேன். இடையில அவங்க தவறிட்டாங்க. அதுக்கு அடுத்தது எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க.
லைஃப் இதுதான், மேரேஜ் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்ன்றது தெரியாமலே அதுக்குள்ள வந்தேன். வந்துட்டு அதுவும் பாதியில முடிஞ்சு போச்சு. அதுலயும் எனக்கு எந்த இதுவும் இல்லை. அதாவது எங்க வீட்டுக்காரர் வந்து இப்படி பார்க்கணும், லைஃபா ஒரு பொண்ணுக்கு வந்து கணவர் இப்படி இருக்கணும், அதுக்கு நம்ம ஏத்த மாதிரி இப்படி எல்லாம் இருப்பாங்கன்ட்டு, அதுவும் எனக்கு எதுவுமே நடக்கல. அதனால நம்ம எதையாச்சும் எதிர்பார்த்து அவங்க மேல நம்ம வந்து அன்பை வச்சு அவங்க நமக்கு செய்வாங்கன்னு நினைக்கிறத விட நம்ம அவங்களுக்கு செஞ்சா போதுமே.
அதெல்லாம் எனக்குன்னு ஒரு ஆசையும் வச்சுக்கிறது இல்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கடவுள் எந்த போக்குல கொண்டு போறாரோ அதுல போயிட வேண்டியதுதான்.
கோ வித் the flow தான்.
ஆமா, எந்த வழியில கடவுள் நம்மளுக்கு போக சொல்றாரோ அந்த வழியில போயிடணும். அன்னைக்கு பிரஸ்ல வேலை செஞ்சா இன்னைக்கு பூ வியாபாரம் பண்றேன், அது எல்லாமே கடவுளுக்கு தானே. அது மாதிரியே போயிட்டு இருக்க வேண்டியதான். இதுன்னா நம்மளுக்குன்னு ஆசை அப்படிலாம் மனசுல வச்சுக்கிறது இல்லை எதுவுமே.
எனக்கு ஆசைன்னா எங்கள் பசங்க நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், குடிக்காத இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
இந்த வேலை செஞ்சு தான் என்னுடைய குடும்பம் பொழைக்குது. அதனால் நான் அது ஒரு ஆசைலாம் வச்சுக்கிறது இல்லை. என் இருவரும் வருமா போமா.
எங்களுக்கு வந்து ஒரு ஆசையும் இல்லை, இந்த வேலையை விட்டு எப்போ போகணும் முடியல, வயசாகி போச்சு, வேலையை விட்டு எப்போ போகணும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் முஸ்லீம், எங்கள் வீட்டுக்காரர் ஹிந்து. எங்களுக்கு வந்து யாரும் கொடுத்து உதவுறதுக்கு ஆள் இல்லை. எங்களுக்கு எல்லாமே இந்த தொழில் தான். ஆனா இதுல இருந்து நானும் வருஷம் வருஷம் நினைக்கிறேன், இந்த வருஷம் முன்னுக்கு வரலாம், அடுத்த வருஷம் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு உழைச்சிட்டு தான் இருக்கோம். இன்னும் நாங்க வந்து படிப்படியா ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, அதுலயே தான் இருக்கிறோம்.
பாருங்க, நீங்க சீக்கிரம் முன்னுக்கு வருவீங்க, ஒரு சொந்த வீடு கட்டுவீங்க, நாங்க வருவோம் கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பா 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 வரணும். நீங்க தான் ஸ்பெஷல் கெஸ்ட்.
இந்த நாள்ல உங்களை மாதிரியே உழைக்கிற உழைப்பாளர்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னதுக்கா?
உழைப்பாளர்களுக்கு சொல்ற விஷயம் வந்து எந்த செய்யறோம் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து மனசுக்கு திருப்தியா சந்தோஷமா செஞ்சா அந்த வேலையில கஷ்டமே தெரியாது.
கையெல்லாம் காப்பு காய்ச்சி போய் தான் இருக்கும். கத்தி பிடிக்கிற கை, கையில் நிறைய அடிபட்டிருக்குது. ஒரு விரல கூட கத்திப்படாத விரல் இல்லை, எல்லா விரலுமே கோண கோணையாக தான் இருக்கும். அடிப்பட்ட விரல் தான் இது. என் உழைப்புக்கான அடையாளம் ஆண்டவன் தந்தது பாருங்க.
எங்களை மாதிரி ஒர்க்கு தான் ஒரு கம்பி வேலை செய்கிறாங்க, இந்த பில்டிங் வேலை செய்கிறாங்க, அவங்கள தான் உழைப்பாளி சொல்லலாம். சும்மா உட்காந்து சாப்பிட்டு வீட்டில் இது பண்ணிட்டு இந்த வேலைக்கு ஆகாது.
உழைச்சாதான் எந்த பொருளும் நம்மளால பெற முடியும். அதனால உழைப்பு இல்லைன்னா எந்த விதமான இதையும் சாதிக்க முடியாது.
நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம நல்லா இருக்கலாம். மற்றபடி எந்த பித்தலாட்டம்லாம் பண்ணி நம்ம பொழைச்சி முன்னேறி வரணும்லாம் நினைக்கவே கூடாது. கஷ்டப்பட்டு உழைக்கணும், கஷ்டப்பட்டு முன்னேறினா நல்லா நம்ம, ஏன்னா நம்மள தெய்வம் பார்த்துட்டு தான் இருக்கு. நம்ம என்ன பண்றோன்றதை தெய்வம் பார்த்துட்டு தான் இருக்கு.
தாத்தா, இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல ஒரு வேலை, இதை நான் ஒரு ஒரு நிமிஷம் செஞ்சு பார்க்கலாமா?
ஆமாம்மா. ம் செஞ்சு பாரும்மா.
தாத்தா, அடுத்து எந்த வீடுன்னு சொல்லுங்க தாத்தா, நானே வந்து சிலிண்டர் போட்டு தரேன்.
அடுத்தது இங்கே அடுத்தது இங்கே இல்லையாம்மா.
ஒரு சட்டை வந்து கசகசப்பு இல்லாம அழகா மடிச்சு போடுறதுக்கு பின்னாடி இவ்வளவு உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது இதை தூக்கும் போதுதான் தெரியுது.
சரி. ஆமாம்.
அழகா வந்து கசகசன்னு சட்டை இல்லாம மடிப்பு அழகா வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி உங்களை மாதிரியான பல கைகள் இந்த எட்டு கிலோ தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரியுது.
எல்லாமே நீட்டாக.
இந்த உழைப்பாளர் தினத்துல உண்மையிலே நீங்க எல்லாம் வணங்கப்பட வேண்டியவர்கள் தான். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த மாலையை கொண்டு போய் போடுற மக்கள் அவங்களோட வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசார வாழ்த்துறீங்க.
ஆ
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல. நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றி. நன்றிம்மா.
இந்த உழைப்பாளர் தினத்துல வந்து நிறைய விஷயம் நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. உழைப்பு வந்து நம்ம காசுல நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னொன்னு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் அதுல ஒரு ரூபாயை மத்தவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொன்னீங்க.
கண்டிப்பா.
இந்த உழைப்பாளர் தினத்துல உங்களை சந்திச்சதுல உங்களுக்கு இந்த ஷால்வை பொத்துறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிம்மா.
எவ்வளவோ பிரச்சனையோட எவ்வளவோ கஷ்டங்களோடு வர்ற எல்லாருக்கும் சிரிச்சுட்டே ஒரு சூப்பரான டீயையும் காஃபியையும் ஒரு சந்தோஷமான முகத்தோட கொடுத்து அவங்க கவலையெல்லாம் மறக்க செய்யற உங்களுக்கு எங்களுடைய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நான் படிக்கல, இன்னைக்கு மூட்டை தூக்குறேன், என் பிள்ளைங்களை படிக்க வச்சு மத்தவங்களுக்கும் படிப்பு சொல்ற ஒரு உயரத்துக்கு நான் உயர்த்தி இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு இந்த உழைப்பாளர் தினத்துல எங்களோட பரிசு.
ம் ஆ சரி.
இன்னைக்கு உழைப்பாளர் தினத்தன்னைக்கு உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் மேடம்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். தாத்தா, இன்னைக்கு வந்து உழைப்பாளர் தினம், ரிட்டையர் ஆனாலும் நான் வந்து இந்த மக்களுக்காக உழைப்பேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு இந்த பொன்னாடை போட்டுறோம்.
வாழ்த்துக்கள். ஆமாம்மா. சரி, thank you.
நன்றி தாத்தா.
நன்றிம்மா.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.